அனைவருக்கும் வணக்கம். மேசராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் செப்டம்பர் மாதம் 19ஆம் தேதி புதன் பகவான் சூரியனின் ஆட்சி வீடான சிம்ம ராசியிலிருந்து தனது சொந்த ஆட்சி வீடான கன்னிராசிக்கு பெயர்ச்சியாகிறாரு. அங்கு உச்சம் பெறுகிறாரு. புதன் பகவானுடைய இந்த பெயர்ச்சியின் காரணமாக மேசராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்குது. குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குரு பகவானும், மிதுனத்தில் செவ்வாயும், கன்னியில் சூரியன், சுக்கிரன், புதன், கேது ஆகிய கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. கும்பத்தில் சனி வக்ரகதியிலும் மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேசராசினியர்களுடைய வாழ்வு மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மேசராசியை சேர்ந்த அஸ்வினி, பரணி, கிருத்திகை முதல் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு இந்த புதன் பெயர்ச்சி நிகழக்கூடிய காலகட்டங்கள்ல என்று பார்க்கும்போது நன்மை செய்யும் கிரகங்களே உங்களுக்கு அதிக சுபபலம் பெற்றுள்ளதால புதன் பெயர்ச்சி நிகழக்கூடிய காலகட்டங்கள்ல வருமானம் என்பது திருப்திகரமாக இருக்குங்க. வீண் செலவுகள் ஏற்பட்டு வந்த நிலையில அந்த வீண் செலவுகள் அனைத்துமே குறைந்து எதிர்காலத்திற்கென்று சேமித்து வைப்பதற்கான சூழல் உருவாகக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை புதனுடைய கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவுபடுத்துதுங்க. குடும்பஸ்தானத்தில் குரு பகவான் சஞ்சரிப்பதால் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் மன நிம்மதியும் நிலவுங்க. சுப நிகழ்ச்சிகள், நண்பர்கள், உறவினர்கள் ஆகியோருக்கு அளித்துள்ள வாக்குறுதிகளை உங்களால் இந்த தருணங்கள்ல நிறைவேற்ற முடியும் என்பதை புதனுடைய நிலை தெளிவுபடுத்துது. லாபஸ்தானத்தில் சனி பகவான் நிலை கொண்டிருப்பதால் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் நல்லபடியாகவே இருக்குங்க. இவ்வளவு நாட்களாக ஏற்பட்டு வந்த உடல் உபாதைகள் நீங்கி ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. தேவையில்லாத வீண் விரய மருத்துவ செலவுகளும் குறைய இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம மேசராசனையர்கள் திருமண சம்பந்தமான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்பவர்களாக இருந்தீங்க அப்படின்னா அந்த திருமண சம்பந்தமான முயற்சிகளுக்கு ஏற்ற ஒரு காலகட்டமாகவும் இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமையுங்க. இருந்தாலும் கூட உங்களுடைய ராசிக்கு விரய ராசியான மீன ராசியில் ராகு நிலை கொண்டிருப்பதால் வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது மிக மிக நல்லதுங்க. அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத செலவு ஒன்று ஏற்பட இருக்குதுங்க. சமாளிப்பதில் பிரச்சனை ஏதும் இருக்காது. இருந்தாலும் கூட அந்த செலவுகளை மனதில் வைத்து அதற்கு தகுந்தாற்போல் செலவு செய்து கொள்வது நல்லது. குரு பகவான் செவ்வாயினுடைய சஞ்சார நிலை அனுகூலமாக இருப்பதால் உங்களுடைய முயற்சிகள் அனைத்திலுமே வெற்றி கிடைக்குங்க. இருந்தாலும் அதிக முயற்சி தேவைப்பட இருக்குது. ஒரு சிலருக்கு சொந்த வீடு அமையும் யோகம் உள்ளது என்பதை கிரக நிலைகள் எடுத்து காட்டும் பட்சத்துல அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. சிறு முயற்சியிலேயே வெற்றி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதையும் கிரக நிலைகள் உங்களுக்கு உறுதியளிக்குது. மேசராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு புதன் பெயர்ச்சி நிகழக்கூடிய இக்காலகட்டங்களில் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்தில் சனி பகவான் சிறந்த சுபபலம் பெற்றுள்ளதால அலுவலக சூழ்நிலை அன்றாட பணிகள்ல உற்சாகத்தை ஏற்படுத்துங்க. மேலதிகாரிகளுடைய ஆதரவும் சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு இந்த தருணங்கள்ல கிடைக்க இருக்குதுங்க. சூரியன் சுபபலம் பெற்று திகழ்வதால அரசாங்க பணியாளர்கள் அதிக நன்மைகளை பெறுவீங்க. புதிய வேலைக்கு முயற்சி செய்யும் மேசராசினியர்களுக்கு ஒரு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு நிறுவனத்தில் நல்ல ஒரு ஊதியத்துடன் கூடிய வேலை கிடைக்க இருக்குது. வெளிநாடு சென்றுதான் பணியாற்ற வேண்டும் என்ற எண்ணம் இருந்துச்சு அப்படின்னாலும் அதற்கான முயற்சிகளையும் நீங்க இந்த புதன் பெயர்ச்சி நிகழக்கூடிய காலகட்டங்கள்ல தாராளமாக முயற்சிக்கலாங்க. சிறு முயற்சியிலேயே வெளிநாட்டில் நல்ல ஒரு நிறுவனத்தில் நல்ல ஒரு ஊதியத்துடன் கூடிய வேலை கூடிய விரைவில் கிடைத்து விடுங்க. ஒரு சிலருக்கு பதவி உயர்வும் அதன் காரணமாக இடமாற்றமும் ஏற்பட இருக்குது. இந்த மாற்றத்தை ஏற்றுக்கொள்வது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு மிகவும் நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல மேசராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த செப்டம்பர் மாதம் 19ஆம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் அனுகூலம் இல்லாமல் இருப்பதால சந்தைகள்ல கடுமையான போட்டிகள் நிலவதாங்க செய்யும். இருந்தாலும் கூட உங்களுடைய விற்பனையோ அல்லது லாபத்தையோ அவை பாதிக்காதுங்க. சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு முழுமையாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. அதே போல அரசாங்க கொள்கைகள் உங்களுக்கு சாதகமாக இருக்குங்க. புதிய விற்பனை நிலையங்கள் திறப்பதற்கு ஏற்ற ஒரு காலகட்டமாகவும் இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அளவோடு முதலீடுகள்ல ஈடுபடலாங்க. ஏற்றுமதி துறையினருக்கு வெளிநாடுகளிலிருந்து புதிய ஆர்டர்கள் கிடைப்பதால உற்சாகம் அதிகரிக்குங்க. இருந்தாலும் கூட முதலீடுகள்ல ஈடுபடும் போது மேசராசி சேர்ந்த கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் தான் கலைத்துறைக்கு அதிகார கிரகம் ஆவாருங்க. அவர் சாதகமாக இல்லைங்க. ஆதலால இந்த புதன் பெயர்ச்சி நிகழக்கூடிய காலகட்டங்கள்ல ஓரளவோடு நீங்கள் நன்மைகளை எதிர்பார்க்கலாம். வருமானம் என்பது ஒரே சீராக இருக்குங்க. சங்கீத வித்வான்கள், பரதநாட்டிய கலைஞர்கள், நாதஸ்வர கலைஞர்கள் ஆகியோருக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குது. புகழ் அதிகரிக்குங்க. கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் இந்த புதன் பெயர்ச்சி நிகழக்கூடிய இந்த காலகட்டங்கள்ல அகலக்கால் வைக்க வேண்டாங்க. அதே போல வாய்ப்புகள் கிடைக்கும் போது அவற்றை பயன்படுத்திக் கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்குது. மேசராசி சேர்ந்த அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் காலகட்டம் முழுவதுமே அரசியல் துறைக்கு அதிகாரம் கொண்டுள்ள சுக்கிரன் ஆதரவாக இல்லைங்க. இருந்தாலும் செவ்வாய், சனி மற்றும் சூரியன் ஆகிய மூவருமே சாதகமாக இருக்கிறாங்க. மூன்று கிரகங்களும் அரசியல் துறையில் அதிகாரம் உண்டுங்க. கட்சியில் ஆதரவு நீடிக்குது. இருப்பினும் மேல்மட்ட தலைவர்கள் உங்களை கண்டு கொள்ள மாட்டாங்க. இது உங்களுடைய மனதை பாதிக்குங்க. வேறு கட்சிக்கு மாறிவிடலாமா என்ற எண்ணம் இரவு பகலாக மனதை அரிக்குங்க. மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல் மேசராசியை சேர்ந்த மாணவ மாணவியருக்கு நிகழ இருக்கும் புதன் பயிற்சி என்ன மாதிரியான நன்மைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு என்று பார்க்கும்போது கல்வி கிரகமாகிய புதன் இந்த காலகட்டம் முழுவதுமே அனுகூலமற்ற நிலையில் சஞ்சரிப்பதால் பாடங்கள்ல மனதை செலுத்துவது மிக கடினமாக இருக்குங்க. ஆனால் இந்த 19ஆம் தேதிக்கு பிறகு தனது ஆட்சி வீட்டில் உச்சம் பெறுவதால என்ன மாதிரியான சோம்பல் உறக்கம் ஏற்பட்டாலும் அவற்றையும் நீக்கி அதிக உங்களுடைய முழு கவனத்தையும் படிப்பில் செலுத்துவதற்கான ஒரு சிறந்த காலகட்டமாக அமைஞ்சிருக்குது. அதே போல வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி பெற வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. சிறு முயற்சியிலேயே வெற்றி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குது. அதே போல் கூடுமான வரைக்கும் பிற மாணவ மாணவிகளிடம் பழகும் போது அதிக ஜாக்கிரதையாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது நல்லது. கூடுமான வரைக்கும் நீங்கள் உண்டு உங்களுடைய படிப்புண்டு என்று இருப்பது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு மிகவும் நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல் மேசராசியை சேர்ந்த விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் விவசாயத்துறைக்கு அதிபதியான செவ்வாய் சாதகமாக சஞ்சரிப்பதால் விளைச்சலும் வருமானமும் எதிர்பார்ப்பை விட சற்று அதிகமாகவே இருக்குங்க. அது மட்டும் இல்லாம தண்ணீர் பற்றாக்குறை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. அரசாங்க சலுகைகளை பொறுத்த வரைக்கும் வயல் பணிகள்ல உற்சாகத்தை ஏற்படுத்துங்க. பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைத்து நிம்மதி பெற கிரக நிலைகள் உங்களுக்கு ஆதரவாக இருக்குதுங்க. இந்த அரிய சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொள்ளுங்க. தற்போது உங்களுக்கு நடைபெற்று வரும் தசா புக்திகள் சாதகமாக இருப்பின் புதிய விளை நிலம் வாங்கும் யோகம் அமைந்திருக்குதுங்க. அப்படிப்பட்ட சந்தர்ப்பங்களை பயன்படுத்திக் கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்குது. ராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் முழுவதுமே குரு பலம் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குது. குடும்ப பொறுப்பில் பெண்மணிகளுக்கு பிரச்சனைகள் எதுவும் இல்லாத ஒரு காலகட்டம் என்று தாங்க சொல்ல வேண்டும். திருமண வயதுள்ள கன்னியருக்கு நல்ல வரன் அமையுங்க. வேலைக்கு முயற்சித்து வரும் நங்கையருக்கு நல்ல வேலை அமையும். உடல் நல நிலையும் முன்னேற்றத்தை காணலாங்க. வயோதிக ஸ்திரீகளுக்கு மூட்டு வலி, முழங்கால் வலி, முதுகு வலி போன்றவை குறையுங்க. அது மட்டும் இல்லாம மேசராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது இந்த காலகட்டங்கள்ல தினமும் காலையில் சுந்தரகாண்டம் ஒரு சர்க்கமாவது பாராயணம் செய்யுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.